மதிமுக எம்பி கணேசமூர்த்தி தற்கொலைக்கு முயன்று சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். அவரது தற்கொலைக்கு என்ன காரணம், அவரது பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம். மதிமுகவை உருவாக்கிய முன்னோடிகளில் ஒருவரும் ஈரோடு மக்களவை உறுப்பினருமான கணேசமூர்த்தி இன்று காலை காலமானார். அவருக்கு வயது 77. வைகோவின் தீவிர விசுவாசியாகவும் வலதுகரமாகவும் அறியப்பட்டவர்தான் கணேசமூர்த்தி. திமுகவிலிருந்து பிரிந்து வைகோ தனியாக கட்சி தொடங்கிய போது அவருடன் 9 மாவட்ட செயலாளர்கள் திமுகவிலிருந்து விலகி வைகோவுடன் சென்றனர். அவர்களில் ஒருவர்தான் கணேசமூர்த்தி. மதிமுகவை உருவாக்கியவர்களில் முக்கியமானவர் இவர்தான். மதிமுகவை உருவாக்கியவர்களில் பலர் வெவ்வேறு சூழ்நிலைகளில் வைகோவை விட்டும் மதிமுகவை விட்டும் பிரிந்து சென்ற நிலையில் இறுதி வரை வைகோவுக்கு தோள் கொடுத்தவர் கணேசமூர்த்தி. 2019 மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு ஒரே ஒரு மக்களவை இடமும் ஒரு மாநிலங்களவை இடமும் கொடுக்கப்பட்டது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு கணேசமூர்த்திக்கு தான் வைகோ கொடுத்தார். அவரும் ஈரோடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவர் மூன்றாவது முறையாக எம்பியாக இருந்தார். குறிப்பாக மதிமுக சார்பில் ஈரோடு எம்பியாக 2 முறை தேர்வு செய்யப்பட்டார். ஈரோடு தொகுதி எம்பியாக கடந்த 2009ஆம் ஆண்டில் வெற்றி பெற்றார். அதன் பிறகு 2019 தேர்தலில் ஈரோடு தொகுதியில் தோல்வியடைந்தார். ஆனால் 2019ஆம் ஆண்டு ஈரோடு தொகுதியில் நின்று வெற்றி பெற்று 5 ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றி வந்தார். 2024 மக்களவைத் தேர்தலிலும் மதிமுகவுக்கு ஒரு மக்களவை இடத்தை ஒதுக்கியது திமுக. இந்த இடத்தில் வைகோவின் மகன் துரை வைகோ போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் மன உளைச்சலில் இருந்த கணேசமூர்த்தி கடந்த மார்ச் 24ஆம் தேதி தனது உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சி செய்து அதிக மாத்திரைகளை உட்கொண்டதாக கூறப்பட்டது. இதனால் உடல் நலம் பாதிக்கப்பட்ட கணேசமூர்த்தி ஈரோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. 72 மணி நேரமாக வழங்கப்பட்ட சிகிச்சை பலனளிக்காமல் இன்று காலை அவர் உயிர் பிரிந்தது. முன்னதாக கோவை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவரது உடல் நலத்தை வைகோ, துரை வைகோ உள்ளிட்ட மதிமுக தலைவர்கள் நேரில் சென்று விசாரித்தனர். அப்போதே அவர் பிழைக்க 50% தான் வாய்ப்பிருப்பதாக மருத்துவர்கள் கூறினார்களாம். இந்நிலையில் கணேசமூர்த்தியின் இறப்பை தொடர்ந்து மருத்துவ அறிக்கை வெளிவந்த பின்னரே இறப்பிற்கான முழு காரணம் தெரியவரும். எம்பி கணேசமூர்த்தியின் உடல் கோவை தனியார் மருத்துவமனையில் இருந்து எடுத்து செல்லப்பட்டது. அவரது உடல் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு பிறகு சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்படுகிறது. தனது இளமை காலம் தொட்டு சகோதரனாக பழகி வந்த கணேசமூர்த்தியின் மறைவை அடுத்து வைகோ கண்ணீர் மல்க அஞ்சலி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் இருவரின் அரசியல் பயணத்தையும் பகிர்ந்த அவர், பொட்டா சட்டத்தில் தன்னோடு 19 மாத காலம் சிறைவாசம் ஏற்ற கொள்கை மறவர்தான் சகோதரர் கணேசமூர்த்தி என்று புகழஞ்சலி எழுதியுள்ளார். இந்த முறை கட்சியில் சீனியர்கள் இருக்கும்போது வைகோவின் மகனான துரை வைகோவுக்கு எம்பி சீட் கொடுக்கப்பட்டதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது குறிப்பிடத்தக்கது.